கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க செய்ய சொல்லி.
ක්ලෝස්. වාලේ.
அப்படி சொல்லி அந்த எப்படி இடம் இருக்கு.
බලන්න මේ ඇතුලේ ජරාව ඇතුලේ. ලස්සන වැඩක් කරන්නේ.
இவங்களுக்கு எக்ஸ்கியூஸ் பண்ணல. இவங்களை ஏழு ஒஃபென்ஸை போட்டு க்ளோசிங் ஆர்டர் வரும். More than 8 or 9 case. யாரு கேஸ் போடுறது?
என்னடா?
என்ன?
ஐயா, ஒரு அந்த மூணு ஸ்டேட்டுக்கு ஒரு உங்க யூசி லேபர்ஸ் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் அனுப்புங்க, சாமான் அனுப்புங்க.
இதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்போ இதில் ஓனர் நீங்கள் ஓனர்.
ஓனராக
இவர் இவர் இந்தியா எங்களை எப்படி இருந்தாலும் ஓனர் தான் கூப்பிடுது.
ඔක්කොම බඩුත් එක්ක අරගෙන.
லோக்கலாக வேலை செய்கிறாங்க, நாங்களும் எங்களுக்கு பேசுது.
இதுக்கு இவர் தான் Can't use the oil.
இவர் தான்.
Because of transpect.
எத்தனை வந்த மனுஷங்க வந்து 93. 132. நாளைக்கு கேஸ் போல MC2 கோர்ட்டுக்கு வரணும். வரது அதுக்கு முன்னுக்கு எம்ஓசி வாங்க. 2 மணிக்கு வருவாங்க, 2 மணி வருவாங்க.
மன்னார் நகரப்பகுதியில் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அண்மை காலமாக எனது சுகாதார பரிசோதகர்கள் யூசி சுகாதார பரிசோதகர்கள் இணைந்து அதிகளவான உணவகங்களில் தேடுதல் மேற்கொள்ளப்பட்டு உணவகங்கள், அதாவது உணவு பாதுகாப்பு முரணாக செயற்பட்டிருந்த உணவகங்களுக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. ஏறத்தாழ 25க்கும் அதிகமான உணவகங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது நாங்களும் இந்த நடவடிக்கை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறோம். இது தொடர்பாக அண்மையில் கிடைக்கப்பெற்ற ஒரு முறைப்பாடு ஒன்று மன்னார் நகர சபை பகுதி பிஹெச்ஐக்குரிய பகுதியில் மூர்வீதி என்று அழைக்கப்படுகிற பகுதியில் துர்நாற்றம் வீசக்கூடிய அளவில் வடிகால்கள் துர்நாற்றம் வீசுவதாகவும், ஒரு பாழடைந்த வீட்டில் பாதிகால உணவு தயாரிப்பில் மேற்கொள்ளப்படுவதாகவும், அங்கிருந்து வெளியேறுற கழிவு நீர் கழிவு பதார்த்தங்களால் பாதிகால துர்நாற்றம் வீசுவதாகவும் பொதுமக்களிடமிருந்து கிடைக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு மேலாக யூசி நகரசபை பிஹெச்ஐயுடன் சேர்ந்து மன்னார் சுகாதார வைத்திய அதிகாரி பிஹெச்ஐ நானும் மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் எஸ்பிஹெச்ஐ இணைந்து ஒரு கள விஜயத்தினை மேற்கொண்டிருந்தோம். இந்த நடவடிக்கையின் போது அது ஒரு அந்த மனித இருக்க முடியாத பதிக்க முடியாத நிலையில் காணப்பட்ட ஒரு பாழடைந்த வீட்டில் பாரிய அளவிலான உணவு தயாரிப்புகளை மேற்கொண்டு இருந்தது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த உணவு தயாரிப்பு நிலையம் இந்த உணவு தயாரிப்பு இடத்துல தயாரிக்கும் இடத்திலிருந்து எந்த விதமான, அதாவது மனித உணவு பாதுகாப்புக்கு ஏற்ற வகையில், அது ஏற்றுக்கொள்ளக்கூட வகையில் எந்த விதமான அடிப்படையான சுகாதார வசதியோ எந்தவித விதிமுறைகளும் பின்பற்றப்படாமல் மக்கள் உணவு பாதுகாப்புக்கு எதிரான வகையில் தான் இந்த நடவடிக்கைகள் அனைத்தும் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. உடனடியாக அங்கிருந்த சகல விதமான உணவுப் பொருட்களும் எங்களால் கைப்பற்றப்பட்டு அது அழிப்பிற்காகவும் மற்றும் தொடர்ச்சியாக இந்த குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்ட உரிமையாளருக்கு எதிராகவும் நாளைய தினம் மன்னார் மாவட்ட நீதிமன்றத்தில் எங்களால் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது.